Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி 12 நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்னைக்கு வந்து இன்னைக்கோட ரிவ்யூவும் பார்த்தாச்சு, இந்த வாரத்துக்கான ப்ரோமோ ரிவ்யூ பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் வந்து நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம். ஸோ நாளைக்கு எபிசோட் எங்கே ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து முடிஞ்ச இடமே வந்து ஒரு சர்ப்ரைசிங்காக இருந்தது. சேரனப்பா சேரன்ட்ட பேசிட்டாரு. எஸ், அவங்க அப்பா பேசினதுக்கு அப்புறமா வந்து வாடா வீட்டுக்கு போகலாம், ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டாருன்ட்டு இருக்க, யார் அடிச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி பிளான் யோசிச்சதுல தான் தெரிஞ்சது. எஸ், இதை பிளான் பண்ணதே வந்து அனுதான். அனுதான் வந்து இவளை யார் வந்து எப்படி பேச வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கப்ப, சரி அடியாட்களை வச்சு அடித்தா கண்டிப்பாக பேசுவான் அப்படிங்கிறப்ப அவங்க அப்பா வந்து பேசிடுவார் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறா. அது நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு இருக்க, இதில் என்ன பிரச்சனையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று போலீஸ் கம்ப்ளைண்ட்டு, இன்னொன்று வந்து பாண்டி மூலியமாக கதிருக்கு தெரிஞ்சிருச்சு அவங்க யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மேட்ரை வந்து அனு வந்து சேரன்ட்ட சொல்லிட்டா வந்து பிரச்சனை ஓவர். இல்லை அது சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து இவங்கெல்லாம் பிரச்சனைய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது கொஞ்சம் சிக்கலாக தான் போய் முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது நாளைக்கு அப்படிங்கிறத. ஆல்ரெடி வந்து சொல்லிடுவாளா, இது நான் தான் பண்ணேன் உங்கள் அப்பாவை பேச வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிடுவாளா அப்படிங்கிறலாம் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.